ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, என்னோடய ரிலேட்டிவ் ஒருத்தவங்களோட என்கேஜ்மெண்ட் ஃபங்க்ஷன் தான்.
ஆமாம்,
ஸோ அதுக்கு தான் வந்திருக்கோம்,
என்கேஜ்மெண்ட் ஃபங்க்ஷனுக்கு வந்தாச்சு.
அதை தான் பார்க்க போகிறோம்.
என்கேஜ்மெண்ட் எங்கே வச்சுன்னு பார்த்தீங்கன்னா நாகர்கோயிலில் தான். ஸோ மார்னிங்கே கிளம்புற மாதிரி ஆகிட்டு. ஸோ எங்கள் வீட்டில் இருந்து அம்மா, தம்பி, தங்கச்சி, அப்பா எல்லோரும் காரில் வந்திருந்தாங்க. ஸோ நாங்கள் அவங்க கூட தான் கிளம்புனோம், அவங்க கூட தான் போனோம். ஸோ அதுக்காக நாங்கள் வந்து மார்னிங்கே அவசர அவசரமாக ரெடியாகி கிளம்பிட்டு இருக்கோம். அண்டு ஃபஸ்ட்டு எங்கே போனோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த என்கேஜ்மெண்ட்டு நடக்கிற அவங்களோட ஹவுஸுக்கு தான் போகிறோம். ஸோ அதுக்காக தான் வந்து ஃபாஸ்ட்டாக போய்கிட்டு இருக்கோம். மார்னிங் ஒரு எயிட் ஓ கிளாக் போல் கிளம்பிக்கிட்டோம். அண்டு நாங்கள் ஃபைனலி வந்து அவங்க வீட்டுக்கு போயும் சேர்ந்துட்டோம். அண்டு கொஞ்ச நேரம் அவங்க வீட்டில் டைம் ஸ்பெண்ட் பண்ணிக்கிட்டு டீ எல்லாம் குடித்து அதுக்கப்புறம் அங்கேருந்து கிளம்பி நேராக வந்து மண்டபத்துக்கு போகிற மாதிரி இருந்துச்சு. அண்டு எகெயின் நம்ம காரில் தான் வந்து நம்ம வந்து மண்டபத்துக்கு கிளம்புனோம்.
மம்மி மம்மி ஹாய் சொல்லுங்க. மம்மி ஹாய், பேபி ஹாய் சொல்லுங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் என்னோட ஃபேமிலி. பாருங்க பாருங்க, my baby, my mummy, my sister and me. அப்புறம் இது என்னோட ஹாய் சொல்லுங்க. அப்புறம் இது my brother.
And அதுக்கப்புறம் அங்கேருந்து கிளம்பி நேராக மண்டபத்துக்கு போனோம். ரொம்ப டிஸ்டன்ஸாக இருந்ததுனால வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு நாகர்கோயில். ஸோ இங்கேருந்து நியர்லி ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸுக்கு மேலே ஆகிட்டு. ஸோ கொஞ்சம் ட்ராவல் வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கல, கஷ்டமாக இருந்துச்சு. இருந்தாலும் ஓகே, ஒரு நல்ல விஷயத்துக்கு தானே ஸோ போகிறோம். ஸோ வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டோம். அண்டு ரொம்ப ஜாலியாகவும் இருந்துச்சு. எங்களை விடவும் எங்களோட குட்டி பாப்பா தான் ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. அவங்க வந்து அவங்க பாட்டி மடியில் உட்காந்து ரொம்ப ஹாப்பியாக விளையாடிக்கிட்டே இருந்தாங்க. அண்டு நாங்களும் அதை பார்த்து வந்து ரசிச்சுக்கிட்டே இருந்தோம். அப்படியே பாட்டெல்லாம் பாடி ஜாலியாக வந்து பேசிக்கிட்டே அப்படியே வந்து போயிட்டு இருந்தோம். ஃபேமிலியாக வந்து போகிறது இது வந்து ரொம்ப நாளைக்கு அப்புறமா தான் ஃபேமிலியாக வந்து இப்படி ஒரு ஃபங்க்ஷனுக்கு போய்கிட்டு இருக்கோம். ஸோ வந்து இன்னும் கொஞ்சம் வந்து ஹாப்பியாக இருந்துச்சு. அண்டு ரொம்ப என்ஜாய் பண்ணோம். அவ்வளோ பேரும் சேர்ந்து போகிறது ரொம்ப நல்லா இருந்துச்சு. அண்டு என்னோடய ஹஸ்பண்டை நான் டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருந்தேன் வீடியோ எடுக்கிறதுல. அவங்களும் அதை வந்து என்ஜாய் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அண்ட் ஃபைனலி மண்டபத்துக்கு வந்தாச்சு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இப்போ மண்டபத்தில் வந்துட்டோம். இதை பாருங்கள் மண்டபத்தை, அதான் மண்டபம். பார்த்துக்கங்க, அதான் மண்டபம். இந்த எங்கள் ஃபேமிலியெல்லாம் இதாக நிற்கிறாங்க.
அண்ட் மண்டபத்துக்குள்ளாடி இப்போ நாம் போய்கிட்டு இருக்கோம். ரோடு க்ராஸ் பண்ணி போய்கிட்டு இருக்கோம். அண்டு உள்ளாடி போனதுக்கு அப்புறமா ப்ரைடுக்கு கொடுக்கறதுக்கு தேவையான ஃப்ரூட்ஸ் அண்டு திங்ஸ் எல்லாமே எடுத்துக்கிட்டு நம்ம வந்து மண்டபத்துக்கு உள்ளாடி போயாச்சு.
ஸோ என்கேஜ்மெண்ட் யாருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்னு உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு ஆசை இருக்கும். ஸோ நான் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு காமிக்கிறேன் யாருக்கு என்கேஜ்மெண்ட் அப்படின்ட்டு. ஸோ ஆக்சுவலி இப்போ வந்து வந்துடுவாங்க. இவங்க தான் வந்து இவங்களுக்கு தான் வந்து என்கேஜ்மெண்ட். இவங்க தான் வந்து இன்றைக்கி நம்ம ஹீரோ. ஸோ இவருக்கு தான் என்கேஜ்மெண்ட். ஸோ ஆக்சுவலி இது ஒரு கிறிஸ்டியன் என்கேஜ்மெண்ட் தான். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா பிரைட் க்ரூமோட சைடில் இருந்து எல்லோரும் வந்து ப்ரைடோட சைடில் போய் அங்கே வச்சு தான் செலிப்ரேட் பண்ணுவாங்க, என்கேஜ்மெண்ட் பண்ணுவாங்க. ஸோ இங்கேருந்து ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் போயிருந்தாங்க. அண்ட் அங்கேருந்து ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் இருந்தாங்க. மண்டபத்தில் தான் என்கேஜ்மெண்ட் நடந்துச்சு. அண்ட் இங்கேருந்து அவங்க திங்ஸ் எல்லாம் கொண்டு போனாங்க. சாரீ, அந்த ப்ரைடுக்கு நிறைய திங்ஸ் கொண்டு போயிருந்தாங்க. அதெல்லாம் எக்ஸ்சேஞ்ச் பண்ணதுக்கப்புறமா அவங்க வந்து சேஞ்ச் பண்ணிக்கிட்டு வருவாங்க. அதுக்கப்புறமா வந்து என்கேஜ்மெண்ட் செரிமனி நடக்கும். அண்டு அதுக்காக தான் ஒவ்வொருத்தங்க வந்து கொண்டு கொடுத்துட்டு இருந்து இருக்காங்க. சாரீ அப்புறம் ஃப்ரூட்ஸு ஒவ்வொரு திங்ஸாக வந்து கொடுத்துட்ருக்காங்க. அது மாதிரி தான் அவங்க சைடில் இருந்தும் ஃப்ரூட்ஸ் எல்லாம் கொடுப்பாங்க. ஸோ அதை எக்ஸ்சேஞ்ச் பண்ணுவாங்க. எல்லாம் எக்ஸ்சேஞ்ச் பண்ணதுக்கப்புறமா இப்போ எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ எல்லாமே எக்ஸ்சேஞ்ச் பண்ணதுக்கப்புறமா அந்த ப்ரைடு வந்து அதை வந்து சேஞ்ச் பண்ணிக்கிட்டு வருவாங்க. அவங்க ட்ரெஸ்ஸை வந்து கம்ப்ளீட்டாக சேஞ்ச் பண்ணிட்டு வருவாங்க. இவங்க கொண்டு வந்த ட்ரெஸ்ஸை மாற்றிடுவாங்க. அதுக்கப்புறமா அவங்களுக்கு ரெண்டு பேருக்குமே என்கேஜ்மெண்ட் நடக்கும். ஸோ நாங்களும் நாங்கள் வந்து கொண்டு வந்ததை கொடுத்தாச்சு, கொடுத்துக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கோம். அண்ட் அதுக்கப்புறமா மார்னிங்கே ட்ராவல் பண்ணதில் ரொம்ப டயர்டாக இருந்துச்சு. ஸோ நாங்களும் போய் உக்காந்துக்கிட்டோம். அண்டு எங்கள் பாட்டுக்கு ஒரு கார்னரில் போய் உக்காந்துக்கிட்டோம். எங்கே காற்று வருதோ அங்கே போய் உக்காந்துக்கிட்டோம். அண்டு welcome drink கொடுத்தாங்க. ஸோ அது பார்க்குறதுக்கும் அழகாக இருந்துச்சு. ஸ்கை ப்ளூ கலரில் பார்க்குறதுக்கே நல்லா இருந்துச்சு. அண்ட் எங்கள் குட்டி பாப்பா தான் ரசித்து ரசித்து குடிச்சிட்டு இருந்தாங்க. கடைசியில் அந்த புதினா இலையெல்லாம் தூக்கி தூர போட்டுட்டாங்க. அண்ட் அவங்க ரொம்ப என்ஜாய் பண்ணி குடிச்சிட்டு இருந்தாங்க. நான் என்னோடய குட்டி பாப்பாவே பார்த்துட்டு இருந்தேன். அண்ட் அதுக்கப்புறமா ஒரு வழியாக நம்ம ப்ரைடு வந்து அவங்களோட ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணிட்டு வந்தாங்க. சாரீ எல்லாம் மாற்றிட்டு வந்திருந்தாங்க. அண்டு அதுக்கப்புறமா என்கேஜ்மெண்ட் வந்து போய்கிட்டு இருந்து. ஸோ நாங்கள் வந்து ரொம்ப பின்னாடி உக்காந்துருந்ததுனால வீடியோ வந்து கிளியராக எங்களால் எடுக்க முடியல.
நாங்கள் பின்னாடி உட்காந்து தான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தோம். ஸோ அதனால் எங்களால் ப்ராப்பராக எடுக்க முடியல. ஸோ அதனால தான் வீடியோ வந்து ரொம்ப டல்லாக கிளாரிட்டி இல்லாமல் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தாச்சுன்னா நூன் ஆயிருச்சு, கிட்டத்தட்ட ஒன் ஓ கிளாக் ஆயிருச்சு. ஸோ எங்களுக்கும் ரொம்ப பசியாக இருந்துச்சு. ஸோ நமக்கு வந்து எப்படின்னாலும் சோறு தானே முக்கியம். ஸோ நாங்களும் வந்து சாப்பிடலாமே அப்படின்னு போய் உக்காந்துருந்தோம். அண்டு நாங்கள் வந்து எல்லோரும் சேர்ந்து ஒரு ரோவில் உக்காந்து வந்து அழகாக சாப்பிட்டோம். அண்டு சாப்பாடு ரொம்ப டேஸ்டியாக இருந்துச்சு. பிரியாணி தான். So mutton biryani. So அது வந்து ரொம்ப டேஸ்டியாக இருந்துச்சு. நாங்கள் ரெண்டு பேருமே நல்லா ரசித்து சாப்பிட்டோம். எங்கள் குட்டி பாப்பாவையும் எங்களுக்கு பக்கத்தில் உட்கார வச்சுருந்தோம். அவங்களுக்கும் ஒரு இலை போட்டு அவங்களும் அதில் உட்காந்து ரொம்ப சாப்பிடல, பட் ஓரளவுக்கு அவங்களும் சாப்பிட்டாங்க. அண்டு ஒரு வழியாக வந்து சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டதுக்கு அப்புறம்தான் ஓகே ஒரு ரிலீஃபாக இருந்துச்சு. அண்டு நம்ம எல்லாருமே அப்படி தானே, நமக்கு சாப்பாடு தானே முக்கியம். ஸோ எங்களுக்கும் அப்படி தான். ஸோ அதுக்கப்புறம் என்னோடய குட்டி பாப்பா வந்து விளையாடிக்கிட்டே இருந்தாங்க. அண்டு நாங்கள் சாப்பிட்டதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் மறுபடியும் மண்டபத்தில் போய் உக்காந்துருந்தோம். அவங்க கிளம்புறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். ஸோ அந்த நேரம் நாங்கள் வந்து சும்மா உக்காந்துருந்தோம். எங்கள் குட்டி பாப்பா வந்து விளையாடிக்கிட்டே இருந்தாங்க. அவங்க பாட்டுக்கு அங்கேயும் இங்கேயும் ஓடிக்கிட்டே இருந்தாங்க. நானும் அதை பார்த்து ரசிச்சுட்டு இருந்தேன். என்னோடய ஹஸ்பண்டும் அதை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து கிளம்பி எங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்து சேர்றதுக்கு ஃபோர் தேர்ட்டி ஆயிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் எங்கள் அம்மா அவங்க எல்லாமே எங்களை ட்ராப் பண்ணிக்கிட்டு அவங்க வந்து கிளம்புனாங்க. அண்டு எல்லாருமே ரொம்ப டயர்டாயிட்டாங்க. பட்டு இருந்தாலுமே நாங்கள் வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணோம். ஸோ அவங்க வந்து எங்களை ட்ராப் பண்ணதுக்கப்புறமா அவங்களும் ஹாப்பியாக வந்து கிளம்பிட்டாங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக இந்த ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. ரொம்ப டயர்டாக இன்னைக்குள்ள டே அப்படி போயிடுச்சு. ஸோ இன்னைக்கு vlog அவ்வளோதான். ஸோ நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறோம்.
Okay friends,
பாய்.
okay, bye friend.